வீட்டோட மெயின் விஷயமே இந்த மெயின் டோர்ல தாங்க இருக்குங்க. இந்த மெயின் டோர் பார்த்தோன்னா மெட்டல் டோர்ல கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுல என்டர் ஆனோடனே மச்சான் சாட்சி புட்ட என்கிற மாதிரி இந்த வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ்ல இருந்து, இந்த வீட்டோட கலரிங்ல இருந்து, ஃபால் சீலிங்ல இருந்து எல்லாம் உங்களை உள்ள என்ட்ரான உங்களுக்கு ஃபுல்லா ஃபுல்லா கவர் பண்ணி உங்களை சாச்சிடுங்க இந்த வீடு. டெக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ல இருந்து, வால் டைல்ல இருந்து, இந்த மெட்டல் டோர்ல இருந்து, ஃபால் சீலிங்ல இருந்து, உள்ள இருக்கிற ரூம்ல கலரிங்ல இருந்து எல்லாமே அட்ராக்டிவா இருக்குங்க. ஏர்போர்ட்ல இருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல 38 லட்சத்துல அட்டகாசமான வீடை தான் பார்க்க போறோம். நான் உங்கள் இன்ஜினியர் குமார், வீடு வீட்டுமனை சந்தையில இருந்து இன்னைக்கு ஒரு அட்டகாசமான வீடை தான் பார்க்க போறோம். இந்த வீட்டோட எலிவேஷனை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான எலிவேஷனை கொடுத்துருக்கோம். இந்த வீட்டில் ஸ்பாட் லைட்டும் பார்த்தீங்கன்னா கலரிங்காக கொடுத்துருக்கோம். நீங்கள் ஈவினிங் டைம் பாருங்க, நாங்கள் ஒரு வீடியோ கிளிக் பண்ணி வச்சிருக்கோம். வீடியோ வந்து ஈவினிங் டைம் பார்த்தோன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தா இந்த வால்லே பார்த்தீங்கன்னா வால் லேம்ப் ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 950 பில்டப் பண்ண வீடு தாங்க இந்த வீடு. இப்போ இந்த வீட்டோட போர்ட்டிகோ போகிறோம். போர்ட்டிகோ போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா இதில் நம்ம விக்கெட் கேட்டு எம்எஸ் ஸ்டீல்னால கொடுத்துருக்கோம். அதை கலரிங் பார்த்தோன்னா பிளாக் கலர்ல கொடுத்துருக்கோம். ரெண்டு சைடும் பார்த்தோன்னா பில்லர் லைட்டு, ரெண்டு சைடும் பில்லர் லைட்டு கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த வீட்டோட போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா செக்கிள் டைப்ல வந்து ஃப்ளோரிங் டைல் கொடுத்துருக்கோம். இந்த போர்ட்டிகோவிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஃபீட் அளவுல வந்து பார்த்தீங்கன்னா வால் டைல் ஃபுல்லாக பதிச்சிருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா கார்விங் டிசைன்ல வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஃபால் சீலிங் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த வீட்டோட என்ட்ரி உள்ள என்டர் ஆக போறோம். இப்போ இந்த உள்ள என்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம மார்பிள்ல ஸ்டெப் ஒன்று கொடுத்துருக்கோம், ரெண்டு ஸ்டெப் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட மெயின் விஷயமே இந்த மெயின் டோர்ல தாங்க இருக்குங்க. இந்த மெயின் டோர் பார்த்தீங்கன்னா மெட்டல் டோர்ல கொடுத்துருக்கோம். இந்த மெட்டல் டோர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் நல்லா ஃபுல்லாவே எல்லாம் மெட்டல் தான். இந்த மெட்டல் டோர்ல பார்த்தீங்கன்னா 12 மெட்டல் லாக்கு, 12 மெட்டல் லாக்கு இந்த இதுல இருக்கு. இந்த மெட்டல் டோர் பின்னாடி பாத்தீங்கன்னா வெளியே இருக்கிறவங்க யாருன்னு உள்ள இருந்து தெரியறதுக்கு ஒரு லென்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த செகண்ட் டோரை வந்து இதோட லாக்கை எடுத்தாதான் இந்த லாக் ஓப்பனிங் ஆகும்.
இந்த வீட்டுல என்டர் ஆனோடனே மச்சான் சாட்சி புட்ட என்கிற மாதிரி இந்த வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ்ல இருந்து, இந்த வீட்டோட கலரிங்ல இருந்து, ஃபால் சீலிங்ல இருந்து எல்லாம் உங்களை உள்ள என்டர் ஆன உங்களுக்கு ஃபுல்லா ஃபுல்லா கவர் பண்ணி உங்களை சாச்சிடுங்க இந்த வீடு. இந்த வீட்டோட ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 14க்கு 16 என்ற ஸ்பேசியஸான சைஸுங்க. இந்த ஹால்லே பார்த்தீங்கன்னா மேலே ஃபால் சீலிங், ஒரு 10 ஸ்பாட் லைட்டு எல்லாம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா டிவி ஷோகேஸ் பர்மனெண்ட்டாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால்லே பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்காக 4க்கு 3 என்ற உட்டுனால செய்யப்பட்ட விண்டோ உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த ஹால்லே பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டர் நார்த் ஃபேசிங்ல ஒரு மெயின் டோர் மெட்டல்னால உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வாங்க, இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் தாங்க பார்க்க போறோம். மாஸ்டர் பெட்ரூம்ல செகண்ட் டீக் வுட்னால ஒரு டிசைனிங்ல நம்ம டோர் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 14 என்ற ஒரு ஸ்பேசியஸான சைஸ்ல தான் இது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமோட ஃப்ளோரிங் டைல் பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லான கோல்டன் கலர் அட்ராக்டிவாக நமக்கு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா ஒன் சைட் அரை கலர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் பெயிண்ட் கொடுத்துருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா கார்விங் டிசைன்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால் சீலிங் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த மாஸ்டர் பெட்ரூமோட வென்டிலேஷனுக்காக 3க்கு 4 என்ற சைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வுட்டுனாலே உங்களுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல கடப்பாக்கல்லையே உங்களுக்கு ஸ்லாப் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜுக்காக லாஃப்ட் ஒன்று உங்களுக்கு மேலே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா அட்டாச் வெஸ்டர்ன் கிளாசெட்.
உங்களுக்கு 7 அடி ஹைட்ல வந்து வால் டைல் வச்சிருக்கோம். அங்க மேல லாஃப்ட்ல பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்காக உங்களுக்கு ஸ்பேசியஸான ஒரு இடமும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த அட்டாச் டாய்லெட்ல பாத்தீங்கன்னா வாஷ் பேஷன் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஷவர் ஒன்று ப்ரொவைட் பண்ணிருக்கோம். வாட்டர் டாப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 4 என்ற ஸ்பேசியஸான சைஸ் தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹீட்டருக்காக உங்களுக்கு ஹீட்டர் ப்ரொவிஷனும் உங்களுக்கு மேலே கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் இந்த வீட்டோட கிச்சன் தான் பார்க்க போறோம். வாங்க. கிச்சன் போறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு மண் டாய்லெட் இந்தியன் கிளாஸ்ல ப்ரொவைட் பண்ணிருக்கோம். 6க்கு 4 இந்த சைஸ்ல வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இதுலயும் பார்த்தீங்கன்னா 7 அடி ஃபுல்லாவே வால் டைல் வச்சிருக்கோம். ஷவர் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த இந்தியன் கிளாஸ்லயே பார்த்தீங்கன்னா வால் மிக்சர் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஹீட் வாட்டர் கோல்டு வாட்டர் பிரிச்சு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டோட கிச்சன். இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 என்ற சைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேசியஸான கிச்சன் தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். கிச்சன்ல பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேபிள் வந்து கிரானைட்ல உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல பீடிங் வச்சு உங்களுக்கு கிரானைட்ல நாங்க பதிச்சு வச்சிருக்கோம். இந்த பீடிங் எதுக்காக நம்ம பண்றோம்னா நம்மளோட வாட்டர் இல்ல நம்ம சாப்பாடு எல்லாம் சிந்துறது வேஸ்டேஜ் எல்லாமே இந்த சிங்க்குக்கு போற அளவுக்கு எல்லாமே பீடிங் வந்து கரெக்டா வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சிங்க்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் டேபிளே பார்த்தீங்கன்னா 360 அட்ஜஸ்டபிள் டேப் ஒன்று உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சிங்க் பார்த்தீங்கன்னா ஸ்டீல்னால உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்காக லாக் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜுக்காக கடப்பாக்கல்லையே வந்து உங்களுக்கு ஸ்லாப் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான் பார்க்க போறோம். செகண்ட் பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி டீ கூட்னால டிசைன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கதவு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 என்ற ஸ்பேசியஸான சைஸ்ல உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட கலரிங் பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்டிவான கிரீன் கலர் தான் கொடுத்துருக்கோம்.
இதோட கார்விங் டிசைன்ல வந்து பாத்தீங்கன்னா மேல ஃபால் சீலிங் உங்களுக்கு ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜுக்காக ஒரு லாஃப்ட் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். கடப்பாக்கல்லே வந்து உங்களுக்கு ஸ்லாப்பும் இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்காக 4க்கு 3 என்ற சைஸ்ல வந்து உங்களுக்கு டோர் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏசி ப்ரொவிஷனுக்காக வந்து பாத்தீங்கன்னா மேல உங்களுக்கு ஏசி ப்ரொவிஷனுக்கும் சுவிட்ச் போர்டு உங்களுக்கு கொடுத்துட்டோம். மறுபடியும் சொல்றேங்க, இந்த பெட்ரூமோட சைஸ் பாத்தீங்கன்னா 10க்கு 10 என்ற ஸ்பேசியஸான சைஸ்ல தாங்க உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து வாங்க இந்த வீட்டோட ஓப்பன் டெரஸ் பார்க்க போறோம். ஓப்பன் டெரஸ் பார்க்கறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை சுத்தி எவ்வளவு வீடுகள் இருக்கு, இந்த வீட்டோட பட்ஜெட்டு, லொகேஷன் எல்லாமே இந்த வீடியோட எண்டில் உங்களுக்கு நான் சொல்றேன். இப்போ நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்ல 950 பில்டப் பண்ண வெஸ்ட் ஃபேசிங்ல அமைஞ்ச வீடு தாங்க இந்த வீடு. இந்த வீடோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்போர்ட்ல இருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல குமாரமங்கலம் ரயில்வே ஜங்ஷன் பக்கத்துலயே இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த வீட்டோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்
38 லட்சம் தாங்க.
இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு உடனே கால் பண்ணி இந்த வீடை புக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே உங்களுக்கு அப்டேட் வேணும்னா எங்க சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.